விசுவாசத்தின் கேடயமே, இறையன்பின் காவியமே, விசுவாசத்தின் கேடயமே, இறையன்பின் காவியமே, உந்தன் தெய்வீக பாதை தொடர வந்தோம், எம்மை வழி நடத்தும், உமதருளால் திடப்படுத்தும். வாழ்க வாழ்க முனியே devasahayam பிள்ளையே.
கரம் பிடித்து காக்கும் மறைசாட்சி devasahayam pillai, விசுவாசிகளின் கேடயம்.
மிகவும் இரக்கமுள்ள மறைசாட்சியே, தேவசகாய பிள்ளையே,
எங்களுடைய ஜெபத்தில் உம்முடைய ஆற்றல் மிக்க பரிந்துரையை சேர்க்க வந்திருக்கிறோம். ஆன்மாக்களின் விடுதலைக்காக நீர் பரிந்து பேசும். நல்ல கிறிஸ்துவ வாழ்விற்காக எங்களை ஒன்று சேரும். விண்ணக வாழ்விற்கு தகுதியற்றவர்களாய் தடுமாறி உம் முன் நிற்கிறோம். இறைவனின் அன்பையும் உம் உடனிருப்பையும் நாங்கள் நம்புகிறோம். உமது இரக்கத்தை இறைஞ்சுகிறோம். நாட்டிற்காகவும் திருச்சபைக்காகவும் மன்றாடுகிறோம். அன்பை விதைத்து அருளை வளர்ப்பவர் நீர். இந்த நவநாள் வழியாக நாங்கள் உம் அன்பையும் அருளையும் பெற உமது வேண்டுதலால் எங்களுக்கு உதவி செய்தருளும். எல்லாம் வல்ல தந்தையாம் கடவுளுக்கே மாட்சிமையும் மகத்துவமும் என்றென்றும் நம் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் வழியாக. ஆமேன். வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தி, அதிகாரம் பதினேழு, இறை வசனங்கள் பதினான்கு முதல் இருபது வரை.
அவர்கள் மக்கள் கூட்டத்தினரிடம் வந்தபோது ஒருவர் அவரை அணுகி அவர் முன் முழந்தாள் படியிட்டு, ஐயா, என் மகனுக்கு இரங்கும். அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான். அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான். உம் சீடர்களிடம் அவனை கொண்டு வந்தேன். அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை என்றார். அதற்கு இயேசு, நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கூறினார்.
கொண்டு வந்ததும் இயேசு அப்பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது. அந்நேரமே சிறுவன் குணமடைந்தான். பின்பு சீடர்கள் தனியாக இயேசுவை அணுகி வந்து, அது ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
நம்பிக்கை இழந்தவர்களுக்காக மன்றாடுவோம்.
ஆழமான எதிர்பார்ப்பற்ற நம்பிக்கையின் காரணமாக ஆபிரகாம் தமக்கு சொந்தமான யாவற்றையும் விட்டுவிட்டு கடவுள் காட்டிய நாட்டிற்கு சென்றார். அதனாலே இன்று நம் எல்லாருக்கும் விசுவாசத்தின் தந்தையாக இருக்கிறார்.
மறைசாட்சி devasahayam பிள்ளையே, நாங்கள் நம்பிக்கை கொள்ளவும் அதன் மூலம் நிறைவாழ்வு பெறவும் உம்மை மன்றாடுகிறோம். தோல்வியிலும் சோதனையிலும் நம்பிக்கை இழந்தவர்களுக்காக மன்றாடுகிறோம். மனம் மாறி மாற்று வழியில் பயணிக்கிறவர்களுக்காக மன்றாடுகிறோம். உம்மை போல் கடவுளை பற்றி கொண்டு வாழ, அவர் திருமுன் ஊழியம் புரிய உம்மை போல் எங்கள் நம்பிக்கையும் வேரூன்ற வேண்டுமென்று மன்றாடுகிறோம்.
ஜெபம்.
உம்மை தேடி வருவோரின் கண்ணீரை துடைப்பவரே, உம்மை நோக்கி மன்றாடுபவரின் கவலையில் கரம் பிடிப்பவரே, திக்கற்றவர் தம் தனிமையில் துணையாளரே, கிறிஸ்துவ விசுவாசத்தின் விளைநிலமே, புனிதரே, மறைசாட்சியான devasahayam பிள்ளையே, நாங்கள் துன்பத்தினால் துவண்டு கவலையினால் கலங்கும் போது முட்டிடிச்சாம் பாறையில் தண்ணீர் பொங்க செய்தது போல எங்கள் கவலையை போக்கி மகிழ்ச்சி பொங்க செய்தருளும். இல்லாமையினால் நாங்கள் இயலாமையில் நிற்கும் போது ஆராச்சாருக்கு குழந்தை பேறு கொடுத்து அருளியது போல எங்கள் இயலாமையை இல்லாமல் ஆக்கும். நோயினால் சோர்ந்து அவதியுறும் போது நோய் கொண்ட பெண்ணை குணமாக்கியது போல எங்களையும் குணமாக்கி அருளும். உம் பரிவன்பினால் எங்களுக்காக தொடர்ந்து கடவுளை மன்றாடுவீராக. ஆமீன்.
மறைசாட்சி devasahayam பிள்ளையிடம் நவநாள் ஜெபம்.
உம்மை தேடி வந்து வாடி நிற்கும் மக்களை தயவாய் கரம் பிடித்து காக்கும் devasahayam பிள்ளையே, அதிகமான துன்பங்களையும் மன துயரங்களையும் ஏற்று மக்களின் குறை தீர்க்கும் வரம் பெற்ற வள்ளலே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இறைவன் உமக்கு மறைசாட்சி மகுடம் கொடுத்து அலங்கரித்ததற்காக அவருக்கு நன்றியுடன் கூடிய புகழ் செலுத்துகிறோம். அதிசயங்களின் ஆலயமே, உம் பாதம் பட்டவுடன் பட்ட மரங்களெல்லாம் புதுப்பொலிவுடன் துளிர்விட்டதுவே, பாறையும் நீர் ஊற்றியதே. உம் வல்லமை மிகுந்த ஜெபத்தால் எமக்கு வேண்டிய வரத்தை நீர் பெற்று தருவீர் என்று எமக்கு தெரியும். உமக்கும் வாழ்வின் வழியுமாயிருக்கிற எம் இறைவனுக்கும் சித்தமானால் நான் வேண்டும் இந்த வரத்தை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். இந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமென்று கெஞ்சி மன்றாடுகிறோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஜெபிப்போமாக.
எல்லாம் வல்ல இறைவா, உம் ஊழியர் devasahayam பிள்ளையின் மனமாற்றத்தாலும் உறுதி கலந்த போதனையாலும் அழியா அற்புதங்களினாலும் பல தரப்பு மக்கள் உம் திருமகன் இயேசு நிறுவிய திருச்சபைக்கு வர சித்தமானீரே. அவருடைய பாதையை பின்பற்றி உறுதியான விசுவாசத்துடன் உமது பிள்ளைகளாய் உம்மை எதிரொலிக்கும் ஊடகமாக நாங்கள் இருக்க அருள் புரிந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும் படிக்கு
கரம் பிடித்து காக்கும் மறைசாட்சி devasahayam பிள்ளையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.